இன்ஷா அல்லாஹ் ஜனவரி ஏழு இன்று SDPI நடத்தும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை விரைவோம் மாநாடை நோக்கி. இடம் வண்டியூர் டோல்கேட் அம்மா திடல், மதுரை. மாநாட்டு திடலை வந்தடைய இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கொள்ளவும்.
வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்ற முழக்கத்தோடு SDPI கட்சியின் மாபெரும் மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாடு இறைவன் உதவியை கொண்டு மதியம் ரெண்டு முப்பது மணி அளவிலிருந்து தொடங்க இருக்கின்றது. இன்றைக்கு இந்தியா எதிர்நோக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று மதச்சார்பின்மை. இந்தியாவின் மக்களுக்கு இடையே மிகப்பெரிய அளவுக்கு வெறுப்பு பிரச்சாரங்களை உண்டு பண்ணி இந்தியாவினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த மதச்சார்பின்மைக்கு இன்றைக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய செயல்கள் நாட்கள் தோறும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆபத்தை உணர்ந்துதான் SDPI கட்சி இன்றைக்கு மதச்சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாபெரும் மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டை இன்றைக்கு அறிவித்து நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூட இருக்கின்றார்கள். அவர்களுக்கான மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை SDPI கட்சி செய்திருக்கின்றது. குறிப்பாக சுமார் நூறு ஏக்கர் அளவில் இந்த இடத்தை முறையாக திட்டமிட்டு ஆண்களுக்கு எனக்கு இடதுபுறத்திலும் பெண்களுக்கு எனக்கு வலதுபுறத்திலுமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிக பிரம்மாண்டமான முறையில் மேடை அமைப்புகளையும் மக்களை வரவேற்பதற்கான நுழைவாயில்களும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய வாகனங்கள் வந்து நிறுத்துவதற்கான பல ஏக்கர் கணக்கிலே வாகன நிறுத்தும் இடத்தையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதே போன்று குழந்தைகளுக்கும் எல்லோருக்குமான ஏற்பாடுகள் அவர்களுடைய வயதை கருத்தில் கொண்டு அவரவர் வயதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகளை இந்த மாநாட்டிலே நாங்கள் செய்திருக்கின்றோம். குழந்தைகள் அவர்கள் குதூகலமாக இருப்பதற்காக அதற்கான ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மக்களை வரவேற்பதற்காக சிறப்பான வரவேற்பு முறையும் இந்த மாநாட்டிலே நீங்கள் கண்டுகளிக்கலாம். தமிழர்களுடைய கலாச்சாரங்களை பறைசாற்றக்கூடிய கலாச்சாரத்துடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இந்த மாநாட்டிலே தொடக்கமாக நடக்க இருக்கின்றது. மதியம் சரியாக இரண்டு முப்பது மணியளவில் கட்சியினுடைய கொடியை மரியாதைக்குரிய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் கொடியேற்றி இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் பங்கெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். இந்த மாநாட்டில் கட்சியினுடைய அகில இந்திய நிர்வாகிகளும் கர்நாடகா, கேரளா மாநிலத்தினுடைய தலைவர்களும் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் அதே போன்று கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளும் உரையாற்ற இருக்கின்றார்கள். ஆகவே தமிழகத்தினுடைய மக்கள் மதச்சார்பின்மை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக இந்த மாநாட்டிலே பங்கெடுக்குமாறு SDPI கட்சியின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.